சென்னையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு செல்லக்கூடிய தினசரி சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் இனிமேல் திருவனந்தபுரம் சென்ட்ரல் நிலையத்துக்கு செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை முதல் புதுச்சேரியிலிருந்து மங்களூருக்கும் கன்னியாகுமரிக்கு இயக்கப்படும் வாராந்திர ரயில்களுக்கு நவீன LHB வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் கர்நாடகாவின் ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் வாராந்திர சிறப்பு ரயில் மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு செல்லாமல் இருக்க உள்ளது. இது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை வழியாக இயக்கப்படும் ஹைதராபாத் செல்லக்கூடிய சிறப்பு ரயில் சேவைகள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது, ஒரு சிறப்பு ரயிலை தவிர. எந்த ரயில் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை சென்ட்ரலில் இருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு 12695 12696 என்கிற எண்ணில் தினசரி சூப்பர் ஃபாஸ்ட் வகையிலான ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலின் திருவனந்தபுரம் சென்ட்ரல் என்கிற டெர்மினலில் குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் மாற்றி அமைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. திருவனந்தபுரம் சென்ட்ரல் நிலையத்தில் நடைபெற இருக்கும் பணிகள் காரணமாக இந்த ரயிலோட முனையத்தை தற்காலிகமாக மாற்றி அமைக்கிறாங்க. அதன்படி வருகின்ற ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் திருவனந்தபுரம் நார்த் ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திருவனந்தபுரம் நார்த் சென்ட்ரல் இடையே ரத்து செய்யப்படும். அதே போலவே மீண்டும் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை புறப்பட வேண்டிய ரயில்கள் சென்ட்ரலில் இருந்து புறப்படாமல் திருவனந்தபுரம் நார்த்தில் புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெற இருக்கும் பணிகள் காரணமாக தற்காலிகமாக நார்த் ரயில் நிலையத்துக்கு இதை மாற்றியமைப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. திருவனந்தபுரம் நார்த் என்பது கொச்சுவேலி ரயில் நிலையமாகும். இதே போலவே கர்நாடகா மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 07355 07356 Hubli Ramanathapuram special. இந்த ரயில் ராமேஸ்வரம் செல்லாமல் ராமநாதபுரம் வரை மட்டும் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஆபரேஷனல் ரீசன்ஸ், அதாவது தவிர்க்க முடியாத சில காரணங்களால இந்த ரயிலை ராமநாதபுரத்தோடு நிறுத்துவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மேபி சண்டேஸ்ல பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம்ல ஹெவியான பிளாட்ஃபார்ம் கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்குது. பிளஸ் இப்ப பாத்தீங்கன்னா எலக்ட்ரிபிகேஷன் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் end to end Hubli to Ramanathapuram பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் லோகோ வச்சு ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி இதுல சம் ஆஃப் the reasons தான் இருக்கும் இந்த ட்ரெயினை ராமேஸ்வரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு. அதன்படி ஹூப்ளியிலிருந்து ஆகஸ்ட் 9, 16, 23 மற்றும் 30 ஆகிய 4 சனிக்கிழமைகளிலும் காலை 6:50 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ராமநாதபுரத்துக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 10, 11, 24, 31 ஆகிய 4 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ராமநாதபுரத்தில் இரவு 10 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஹூப்ளிக்கு மறுநாள் இரவு 7:40 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் ஹூப்ளியிலிருந்து தாவங்கேரே, அர்சகிரி, தும்கூர், பானஸ்வாடி, ஹோசூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை வழியாக ராமநாதபுரத்துக்கு செல்கிறது. முன்னதாக ஜூலை இறுதி வரை சேவை இருந்த நிலையில் தற்போது ஆகஸ்ட் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது, மேலும் ஒரு மாத காலத்திற்கு. இதே போலவே விழுப்புரம் பணிமனையின் சார்பாக இயக்கப்பட்டு வரும் புதுச்சேரி கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி மங்களூர் ரயில்களுக்கு நவீன LHB வகையிலான பெட்டிகளை நாளை முதல் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இன்றைய தினம் அதற்கான பெட்டிகளும் விழுப்புரம் டிப்போக்கு வந்துருச்சு. நீங்க டிஸ்பிளேல பாக்குற போர்டு தான் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினோட ஒரு போர்டு இப்போ LHB வந்து போட்டிருக்காங்க.
அதன்படி நாளை ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து Train number 16855 16856 Puducherry Mangalore central via Salem ரயிலுக்கு LHB பெட்டிகள் வழங்கப்படுகின்றது. மீண்டும் மங்களூர் சென்ட்ரலிருந்து ஜூலை 18ஆம் தேதியிலிருந்தும் அதே போலவே இரண்டாவது ரயிலான Train number 16857 16858 Puducherry Mangalore via Tiruchirappalli இந்த ரயிலுக்கு புதுச்சேரியிலிருந்து ஜூலை 19ஆம் தேதியிலிருந்தும் ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து மங்களூர் சென்ட்ரலிலிருந்தும் வழங்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் Train number 16861 16862 Puducherry Kanyakumari express இந்த ரயிலுக்கு புதுச்சேரியிலிருந்து ஜூலை 20ஆம் தேதியிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்து ஜூலை 21ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வருகின்றது. இந்த மூன்று ரயில்களும் தற்போது ஒரே பெட்டி பகிர்மான முறையில் வருகின்றது. முன்னதாக பார்த்தீங்கன்னா கரக்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் புதுச்சேரி ரயில் பெட்டி பகிர்மானம் செய்து வந்தது. தற்போது அது நீக்கப்பட்டு இந்த மூன்று ரயில்களும் ஒரே பெட்டி பகிர்மான முறையில் வருகின்றது. இந்த ரயில்களுக்கு 2 ரேக் பயன்படுத்தப்பட உள்ளது. அதற்கான பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு AC 2 tier, 2 AC 3 tier, 9 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா கரக்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுடனே புதுச்சேரி கன்னியாகுமரியும் LHB பெட்டிகளாக மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் கரக்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தனி பெட்டிகள் வழங்கப்பட்டு விட்டது. அந்த ரயிலுடன் புதுச்சேரி ரயில் இணைக்கப்படவில்லை. அதாவது அந்த பெட்டி பகிர்மானம் அப்படிங்கிற முறையை கொடுக்கல இந்த ரெண்டு ட்ரெயினுக்குமே. கரக்பூருக்கு பார்த்தீங்கன்னா டெடிகேட்டடா ஒரு ரயில் கொடுத்துட்டாங்க. எனவே நாளை முதல் புதுச்சேரி மங்களூர் வயா சேலம் ரயிலும், அதன் பிறகு புதுச்சேரி மங்களூர் வயா திருச்சி, அதன் பிறகு புதுச்சேரி கன்னியாகுமரி ரயில்களும் நவீன LHB வகையிலான பெட்டிகளுடன் தனது பயணத்தை துவங்குகின்றது. இது மட்டுமல்லாமல் ஹைதராபாத்திலிருந்து தமிழ்நாட்டின் வழியாகவும் தமிழ்நாட்டிற்கும் இயக்கப்படும் வாராந்திர 3 சிறப்பு ரயில் சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு சிறப்பு ரயில் மட்டும் தொடர்ந்து நீட்டிக்கப்படவில்லை. அதுதான் வார இறுதி நாட்களில் இயக்கப்படும் காச்சிகுடா நாகர்கோவில் சிறப்பு ரயில் கடந்த வெள்ளிக்கிழமையுடன் தனது பயணத்தை நிறைவு செய்துவிட்டது. இந்த வெள்ளிக்கிழமை இந்த ரயிலுக்கு சேவையே கிடையாது. என்றால் தற்போது வரை தென்மத்திய ரயில்வே அந்த ஒரு சிறப்பு ரயிலை நீட்டிக்கவே இல்லை. எனவே மீண்டும் காச்சிகுடா நாகர்கோவில் சிறப்பு ரயில் நீட்டிக்கப்படுவது குறித்தான அறிவிப்பு வந்தவுடன் உங்களுக்கு பகிரப்படும். தற்போதைய நிலவரப்படி number 07191 07192 Kacheguda Madurai weekly சிறப்பு ரயில் அக்டோபர் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. காச்சிகுடாவிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 13ஆம் தேதி வரை 9 திங்கட்கிழமைகளில் மதுரை நோக்கி இயக்கப்படும். மீண்டும் மதுரையிலிருந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 15ஆம் தேதி வரை மதுரையில் புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி இயக்கப்படும். இந்த ரயில்கள் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி, அகாலா, கர்னூல் வழியாக காச்சிகுடாவுக்கு இயக்கப்படுகின்றது. இதே போலவே Train number 07193 07194 Hyderabad Kollam Hyderabad special இந்த சிறப்பு ரயில் தமிழ்நாட்டின் சேலம், ஈரோடு, போத்தனூர் வழியாக இயக்கப்படுகின்றது. ஹைதராபாத்திலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 11ஆம் தேதி வரை 9 சனிக்கிழமைகளில் இந்த ரயில் கொல்லம் நோக்கி இயக்கப்படும். மீண்டும் கொல்லத்திலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 13ஆம் தேதி வரை 9 திங்கட்கிழமைகளில் கொல்லத்தில் புறப்பட்டு ஹைதராபாத் நோக்கி இயக்கப்படும். இந்த சிறப்பு ரயில் நல்கொண்டா, மிரியாலகுடா, சாட்டினப்பள்ளி இந்த வழித்தடம் வழியாக வந்து திருப்பதி வழியாக செல்கின்றது. இதே போலவே இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து வரக்கூடிய Train number 07230 07229 Hyderabad Kanyakumari சிறப்பு ரயிலும் மேலும் 9 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது.
ஹைதராபாத்திலிருந்து ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 8ஆம் தேதி வரை 9 புதன்கிழமைகளில் இந்த ரயில் கன்னியாகுமரி நோக்கி இயக்கப்பட உள்ளது. அதே போல மீண்டும் கன்னியாகுமரியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 10ஆம் தேதி வரை 9 வெள்ளிக்கிழமைகளில் கன்னியாகுமரியில் புறப்பட்டு ஹைதராபாத் நோக்கி செல்ல உள்ளது. இந்த சிறப்பு ரயில்கள் ஹைதராபாத்திலிருந்து மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பதி, குண்டூர், நல்கொண்டா வழியாக ஹைதராபாத் டெக்கன் நம்மப்பள்ளி ரயில் நிலையம் வரை செல்கின்றது. இந்த ஹைதராபாத் கன்னியாகுமரி மற்றும் ஹைதராபாத் கொல்லம் இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்கள். இந்த இரண்டு ரயில்களுமே ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க. இந்த இரண்டு ரயில்களுமே முழுவதும் முன்பதிவு செய்த ரயில்களாகும். இந்த ரயில்களில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் கிடையாது. இவ்வாறு தான் திருவண்ணாமலை வழியாக இயங்கக்கூடிய இரண்டு ஹைதராபாத் சிறப்பு ரயில்களை அக்டோபர் மாதம் வரை நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சார்லப்பள்ளி ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலை பொறுத்தவரை இன்னும் 2 வாரங்களுக்கு சேவை உள்ளது. எனவே அது தொடர்பான அறிவிப்பை பின்னர் வெளியிடுவாங்க. நாகர்கோவில் காச்சிகுடா சிறப்பு ரயில் எப்போது மீண்டும் நீட்டிக்கப்படும் என்பது குறித்தான அறிவிப்பை மிக விரைவில் தென் மத்திய ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. தற்போது இந்த ரயில் நீட்டிப்பு என்பது கிடையாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.